Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலமற்ற விவசாயிகளுக்கு நிலம் வாங்குவதற்காக மானியம் வந்து வழங்குறாங்க. வாங்கக்கூடிய நிலத்திலிருந்து ஐம்பது சதவீதமும் அதிகபட்சமாக உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் வந்து மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இந்த திட்டம் யாருக்கெல்லாம் கிடைக்கும், இந்த திட்டம் என்ன, எங்கே போய் நீங்கள் விண்ணப்பம் செய்யணும், யாருக்கெல்லாம் வந்து இந்த திட்டம் வந்து பயனளிக்கும் அப்படின்றத பற்றி நம்ம கம்ப்ளீட் டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக நன்னிலம் மகளிர் நில உடைமைகள் திட்டத்தின் கீழ் தான் வந்து இந்த ஒரு மானியம் வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஸோ இது யார் வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குட ந பழங்குடி நலத்திணைத்துறை சார்பாக வந்து வழங்கப்பட்டு வருகிறது. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் வந்து நீங்கள் வந்து விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்கள் நில உடைமையினை அதிகரிக்கும் பொருட்டும் மகளிர் சமூக நிலையை உயர்த்தும் நோக்கத்தோடும் உருவாக்கப்பட்டதான் வந்து இந்த திட்டம். ஸோ இந்த திட்டம் மதிப்பில் வந்து ஆதிதிராவிடர்கள் மற்றும் பழங்குடியினர் குடும்பத்திலிருந்து ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக அஞ்சு லட்ச ரூபாய் வந்து வந்து மானியம் வந்து வாங்கிக் கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. தகுதி அப்படின்னு பொறுத்த வரைக்கும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடி இனத்தைச் சேர்ந்த மகளிராக வந்து கண்டிப்பாக இருக்க வேண்டும். மகளிர் இல்லாத குடும்பத்திற்கு வந்து ஆண்களுக்கு வந்து வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வயதை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு முதல் ஐம்பத்தி ஐந்து வயதும் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்துக்கும் கீழ் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. விவசாய தொழிலை கொண்டவராக கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து நிலம் வழங்குவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து நிலம் வழங்கப்படாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தின் சிறப்பம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் நிலங்களுக்கு முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணம் முழு விலக்கு வந்து அழுக்கு அளிக்கப்படும் அப்படின்றது தான் வந்து இந்த திட்டத்தின் நோக்கமாகும். ஸோ மேலும் ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மாவட்ட மேலாளர் தாட்கோ, அதாவது தாட்கோவில் இருக்கக்கூடிய அந்த மாவட்ட மேலாளரை வந்து நீங்கள் வந்து அணுகி தகவலை நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஆன்லைன் வழியாக வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யலாமும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா W W dot co dot com அப்படின்ற ஒரு இணையதளத்தில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக கொடுத்து நீங்கள் வந்து அதில் வந்து விண்ணப்பம் செஞ்சு கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தகுதியின் அடிப்படையில் தான் வந்து இந்த நிலம் வந்து வழங்கப்பட்டு வருவதாக தமிழக அரசு சார்பாக வந்து அண்மையில் வந்து அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. ஸோ நீங்கள் வந்து நிலம் இல்லை, நீங்கள் வந்து ஆதிதிராவிடர் பிரிவினை சார்ந்தவங்களாக இருக்கீங்க அப்படின்னா உடனடியாக இந்த தாட்கோ மானியம் மூலம் நீங்கள் விண்ணப்பம் செய்து நிலத்தினை வந்து பிரியாக வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப்.